Rape வந்து is not just about sex. நிர்பயாக்குள்ளே வந்து மெட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் இன்சர்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து எப்படி sex? It's about power. Evidence of forceful penetration. White thick viscid liquid was also be present. Over fourteen injuries அந்த விக்டிமோட head, face, neck. So cause of death வந்து மேனுவல் ஸ்ட்ராங்குலேஷன் அப்படின்ட்டு வந்திருக்கு. பேசிக்லி வந்து கழுத்து பிடிச்சி நெருக்கிறது. இந்த one fifty millilitres of semen அப்படின்னும் போது இப்போ ஆட்டாப்சியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவளோட பிஹேவியர் சரியில்லை, அவள் நைட்டுக்கு பாருக்கு போகிறா, அந்த மாதிரி கமெண்ட்ஸ் வரும்போது ஹாஸ்பிட்டல்ஸில் நல்லா செக்யூரிட்டி டெஃபினட்டாக இல்லை. எங்கள் மனசில் நாங்கள் நினைப்போம், ஏ இல்லை இப்படி அடிச்சிடுவேன், அப்படி அடிச்சிடுவேன், இல்லை ப்ரொடெக்ஷனுக்கு நான் பெப்பர் ஸ்ப்ரே வச்சுருக்கேன், இது வச்சுருக்கேன், எல்லாமே நாங்கள் நினைப்போம். ஆனால் நிஜமாவே அந்த இன்சிடெண்ட் ஆயிட்டு இருக்கும்போது.
வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் ஸ்பூர்த்தி அருண் அவங்க பேச இருக்காங்க. கொல்கட்டாவில் பயிற்சி மருத்துவருடைய படுகொலை குறித்து தான் இன்னைக்கு பேச போகிறோம். வணக்கம் மேம். மொத்தமாக இந்த இன்சிடென்ட் எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு?
I think பெண்களுக்கு அகேன்ஸ்டாக நிறைய வயலண்ட் க்ரைம்ஸ் இது வந்து ஃபஸ்ட் டைம் இல்லை, இது அன்ஃபார்ச்சுனேட்லி லாஸ்ட் டைமாக கூட இருக்க போகிறது இல்லை. ஆல்மோஸ்ட் எவ்ரி இயர் இந்த மாதிரி கதைங்க கேட்டுகிட்டே தான் இருக்கும். ஒன்றுத்துக்கு மேலே ஒன்று இன்னும் கூட ஹாரிஃபையிங்காக, இன்னும் கூட வயலண்ட்டாக தான் ஆயிட்டிருக்கு. அண்டு இதுக்காக என்னென்ன லாஸ் வருது. இந்த ஸ்பெசிஃபிக் கேஸில் வந்து ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷ்னல், ஒரு ட்ரெயினி டாக்டர், ஒரு யங் இன்டெலிஜென்ட் உமன், அவளுக்கு அகேன்ஸ்டாக இந்த மாதிரி ஒரு ப்ரூட்டல் க்ரைம் பார்க்கும்போது அப்போது இந்த நம்ம நாட்டில் எந்த லேடி தான் சேஃபாக இருக்காங்க? இந்த பர்டிகுலர் ரேப்பில் வந்து நம்ம நிர்பயா கேஸோட கூட நிறைய வாட்டி கம்பேர் பண்ணியிருக்கோம். ரேப் வந்து is not just about sex, it's about power, it's about control over the victim. அந்த அந்த விக்டிமை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறோம், அது அதுதான் மெயின். ரேப் வந்து செக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகுது, இது வந்து ஓ அந்த ஆம்பளைக்கு அந்த ஹார்மோன்ஸ் இருக்குது, இல்லை அந்த பொண்ணு வந்து ஷார்ட்டாக ஸ்கர்ட் போட்டிருக்கா, இல்லை ஏதோ வந்து ட்ரிகர் பண்ணியிருக்கா அப்படின்ட்டு சொல்லி அதை ஒரு சிம்பிளிஃபை பண்ணாருது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளும் பார்த்துருக்கோம், மூணு வயசு பாப்பாலேருந்து ஒரு பேபி வரைக்கும் ரேப்பாக இருக்காங்க, அறுபது வயசு எழுபது வயசு பாட்டி ரேப்பாக இருக்காங்க, நன் ரேப்பாக இருக்காங்க. ஸோ இதில் வந்து this is not just about sex. இது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஒரு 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 பர்சன் வந்து எப்படி அந்த விக்டிம் மேலே காட்டுற பவர், காட்டுற கண்ட்ரோல், அதை பற்றி தான் இது. ஸோ இப்போ கூட நிறைய வாட்டி பார்க்குறாங்க, நிர்பயா கேஸ் விட இது வந்து மோர் ஹாரிஃபையிங் அப்படின்ட்டு. எனக்கு ஆக்சுவலி எனக்கு எனக்கு புரியல. நிர்பயா கேஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரேப் அண்ட் செக்ஷுவல் அசால்ட்டே was was horrifying. On top of that அந் நிர்பயாக்குள்ளே வந்து மெட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் இன்சர்ட் பண்ணியிருக்காங்க.
இது வந்து இது வந்து எப்படி sex? This was beyond that. இப்போ இந்த ட்ரெயினி போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்டும் நீங்கள் பார்க்கும்போது இப்போ மல்டிபிள் அஃபெண்டர்ஸ் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நம்மளுக்கு இன்னும் ஆட்டோப்சி ரிப்போர்ட்டில் அதெல்லாமே ஃபுல்லாக வரல. பட் அந்த பர்சனுக்கு எவ்வளோ இன்ஜுரிஸ் கொடுத்து அவளை எந்த கண்டிஷனில் ரேப் பண்ணியிருக்காங்க, இந்த செக்ஷுவல் அசால்ட் பண்ணியிருக்காங்க, இதை விட என்ன ஒரு ஒரு வாட்டி இதை விட என்ன ஹாரிஃபையங்காக இருக்கணும்னா நம்மளுக்கு லா அண்டு மாறும் அப்படின்ட்டு எனக்கு தெரியல.
ஃபுல் அட்டாப்சி ரிப்போர்ட் அப்படிங்கிறது வந்து கையில் கிடைக்கல. பட் இப்போது ரொம்ப ரீசெண்டான அட்டாப்சி ரிப்போர்ட் டீட்டெயில்ஸ் நமக்கு கிடச்சிருக்கு. அப்படிங்கிறப்ப எக்ஸாக்டாக அந்த ட்ரைனி ஸ்டூடெண்ட்டு அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா மேம்?
ஆட்டோப்சி ரிப்போர்ட்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா cause of death, so autopsy ரிப்போர்ட்டில் எப்போவுமே வந்து எதனால அந்த விக்டிம் இறந்து போயிட்டாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ காஸ் ஆஃப் டெத் வந்து மேனுவல் ஸ்ட்ராங்குலேஷன் அப்படின்ட்டு வந்திருக்கு. மேனுவல் ஸ்ட்ராங்குலேஷன்னா பேசிக்லி வந்து கழுத்து பிடிச்சி நெருக்கிறது. ஸோ that அந்த விண்ட் பைப்பு கொலாப்ஸ் பண்ணதுனால ஆக்சிஜன் ஏர் என்ட்ரி எதுவுமே இருக்காது. டியூ டு ஸ்மதரிங். ஸ்மதரிங்னா யூஸ்வலாக வந்து எப்போவுமே ஏர் என்ட்ரி லங்ஸுக்குள்ளே போக முடியாதோ அது பேர் ஸ்மதரிங். இது வந்து யூஸ்வலி நோஸ் அண்ட் மவுத்தை கவர் பண்ணி அந்த ப்ரெஷர்னால எந்த ஒரு ஏர் ஒரு ஆக்சிஜன் என்ட்ரி இருக்காது. அதே மாதிரி மேனுவல் ஸ்ட்ராங்குலேஷன்னால கூட வரலாம். நீங்கள் இப்போ இந்த ஆட்டோப்சி ரிப்போர்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த விக்டிமோட அந்த போஸ்ட் கிராஜுவேட் டாக்டரோட ஃபேஸ் ஃபேஸில் கூட நிறைய இன்ஜுரிஸ் இருந்திருக்கு. நோஸில் இன்ஜுரி, ஜால இன்ஜுரி, லிப்ஸில் இன்ஜுரி, இதெல்லாம் பார்க்கும்போது மோரர்லெஸ் நம்ம என்ன வந்து நினைக்கலாம்னா ஸ்மதரிங் பண்ணும்போது அந்த ப அவங்களோட ஃபேஸ், நோஸ் அண்ட் மவுத்தை வந்து கவர் பண்ணியிருக்காங்க. இதோட சேர்த்து ஆப்வியஸ்லி நெக்கை வந்து சோக் பண்ணியிருக்காங்க, ஸ்ட்ராங்குலேட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து evidence of forceful penetration, sexual assault. So forceful penetration is a classic, as classic as it gets for rape. Forceful பெனட்ரேஷன்னா force use பண்ணி ஜெனிட்டேலியா வந்து பெனட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து செக்ஷுவல் அசால்ட் ஒரு ரேப்புக்கான ஒரு classic sign. White thick viscid liquid was also be was also present. இது வந்து more than likely semen. So this description அவங்க வந்து இன்னும் அந்த டெஸ்டிங் பண்ணி அதை வந்து இன்னும் ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணலை. But this is a likely semen.
but அந்த Explanation அப்படிங்கிறது வந்து விந்தணுவுடைய அந்த தன்மையை தான் குறிக்குது. இந்த white thick viscid liquid
Yes yes base it's basically semen.
one fifty milli semen அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் பரவலாக வந்து பேசப்பட்டது. பட் இந்த ஒன் ஃபிஃப்டி மில்லி அப்படிங்கிறது அதை எப்படி நம்ம அதை எடுத்துக்கிறது?
ஸோ நமக்கு எப்போவுமே வந்து ஆட்டாப்சி ரிப்போர்ட் வர வரைக்கும் ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ் தெரியாது.
The other thing is, இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு க்ரைம் சீன் பார்க்கும்போதோ, ஒரு ஒரு விக்டிம் பார்க்கும்போதோ, ஒரு காப்ஸ் பார்க்கும்போதோ, பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அதை பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி இது ஆயிருக்கும், இது ஆயிருக்கும், இது ஆயிருக்கும்ட்டு பேசி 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 நிறைய ரூமர் ஸ்ப்ரெட் ஆகும். இந்த one fifty millilitres of semen அப்படின்னும் போது இப்போ ஆட்டாப்சியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, actually one fifty grams of internal genitalia. இப்போ போஸ்ட்மார்ட்டமில் கிளாசிக்காக வெயிட் ஆஃப் the organs சொல்லுவோம். ஸோ ஹார்ட்டோட வெயிட்டு இது, லங்ஸோட வெயிட்டு இது அப்படின்ட்டு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த இவங்களுக்கு பண்ண ஆட்டாப்சியில் வந்து இன்டர்னல் ஜெனிட்டேலியானா அந்த யூட்ரஸ், யூட்ரஸை சரவுண்ட் ஆகிற ஆர்கன்ஸ் இதெல்லாம் சேர்த்து ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் இருந்திருக்கு அப்படின்ட்டு தான் வந்திருக்கு. ஸோ அதுவும் இதுவும் எப்படியோ ஏதோ கன்ஃபியூஷன் ஆயிருக்குன்ட்டு நினைக்கிறேன்.
இந்த ஒன் ஃபிஃப்டி மில்லியன் சொன்ன உடனே இது மல்டிபிள் பர்சன்ஸோட செமன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டு இருந்தது. அதனால நான் நான் கேட்டுக்கிட்டேன். இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து இன்ஜுரிஸ்னால் எப்படி மேம், இந்த காயங்கள் வந்து எப்படி இதில் ஏற்பட்டிருக்கு இந்த அட்டாப்சி ரிப்போர்ட்லேருந்து?
ஸோ மெயினாக வந்து ஆட்டாப்சி ரிப்போர்ட்டில் ஓவர் ஃபோர்டீன் இன்ஜுரிஸ், பதினாலு இன்ஜுரி வரைக்கும் டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த விக்டிமோட head, face, neck, arms and also genitalia. So இது எல்லாமே பார்க்கும்போது ஃபோர்ஸ் அண்ட் வயலன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு தெரியுது. ஸோ அதனால தான் இவ்வளோ இன்ஜுரிஸ் அண்ட் இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் ட்ரெயினி டாக்டரோட இன்ஜுரிஸ் பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஃபோர்டீன் இன்ஜுரிஸ் டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓவரால் அவங்களோட ஹெட்டு, ஃபேஸ், நெக்கு, நம்ம பேசின மாதிரி ஜா, லிப்ஸ் எல்லா இடத்துலையும் வந்து இன்ஜுரிஸ் ஆயிருக்கு. இதில் மெயினாக நம்ம என்ன பார்ப்போம்னா, பேசிக்கலி நிறைய வயலன்ஸோட இந்த செக்ஷுவல் அசால்ட் ஆயிருக்கு. There was also forceful penetration. Forceful பெனட்ரேஷன்னா power and violence use பண்ணி பெனட்ரேட் பண்ணுறது. ஸோ அகெயின் நான் சொன்ன மாதிரி செக்ஷுவல் அசால்ட் அண்ட் ரேப்புக்கு it's a very very classic thing. So இந்த பர்டிகுலர் போஸ்ட் கிராஜுவேட் டாக்டரோட ஸ்டோரி நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா, இனிஷியலாக இது சூசைட் அப்படின்ட்டு சொல்லிட்டு அதை வந்து க்ளோஸ் பண்ண பார்த்தாங்க. அதனால தான் this became into such a big issue. சூசைடுன்ட்டு, சூசைட்னா தற்கொலை பண்ணிக்கிறது. ஹோமிசைடு வந்து is murder basically. So autopsy பார்க்கும்போது அந்த நம்பர் ஆஃப் இன்ஜுரிஸ், அந்த இன்ஜுரிஸ் வந்து எப்படி இருந்திருக்கு ஃபேஸில், அப்புறம் ஸ்ட்ராங்குலேஷன், இந்த மாதிரி இன்ஜுரிஸ், ஃபோர்ஸ்ஃபுல் பெனட்ரேஷன், இதெல்லாம் பார்க்கும்போது இது வந்து யாருமே தற்கொலை பண்ணும்போது நம்மளே வந்து நம்மளை அப்படி ஹார்ம் பண்ணிக்கிட்டு பண்ண மாட்டோம். அதனால ஆட்டாப்சியில் இந்த மாதிரி இன்ஜுரிஸ், சில சில ஃபார்ம்ஸ் ஆஃப் இன்ஜுரிஸ் பார்க்கும்போது இது மர்டரா இல்லை சூசைடா அப்படின்ட்டு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவாங்க. அதுதான் ஹோமிசைட். ஹோமிசைட்னா மர்டர்.
ஸோ இதுக்கு பிறகு இதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் என்ன மேம்?
ஸோ இன்னொன்று என்னென்னா, they also saw hemorrhaging in the lungs and blood clots in the body அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. So hemorrhaging in the lungs, ஹெமரேஜ்னா blood, சரிங்களா? ஸோ பிளட்டு வந்து ரிலீஸ் ஆகிறது. இப்போது மேனுவல் ஸ்ட்ராங்குலேஷன் இல்லைன்னா ஸ்மதரிங் அப்படின்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது வந்து lack of air and oxygen into the lungs. So இந்த மாதிரி இருக்கும்போது இன்ட்ராதொராசிக் ப்ரெஷர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு அந்த குட்டி குட்டி பிளட் வெசல்ஸ், கேபிலரிஸ் அண்ட் குட்டி குட்டி பிளட் வெசல்ஸ் வந்து பர்ஸ்ட் ஆகும். ஸோ இதனால நிறைய வாட்டி இந்த மாதிரி ஸ்ட்ராங்குலேஷன் கேசஸ் அந்த மாதிரி பார்க்கும்போது கண்ணில் பிளட் வெசல்ஸ் பிரேக் ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ரத்தம் பார்க்குறதோ, பெட்டிக்கியல் ரேஷ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து செஸ்ட் மேலே பார்ப்போம். ஸோ இதே மாதிரி லங்ஸுக்குள்ளே இந்த இன்ட்ராதொராசிக் ப்ரெஷர்னால இந்த குட்டி குட்டி கேபிலரிஸ் எல்லாம் உடஞ்சி லங்ஸ்குள்ளே கூட நிறைய பிளட் ஸ்பாட்ஸ் பேசிக்லி பார்த்துருக்காங்க. அதே மாதிரி மேனுவல் ஸ்ட்ராங்குலேஷன், ஸோ சோக் பண்ணுறது, கழுத்து பிடிச்சி நெருக்கும்போது இங்கே வந்து மெயின் ஆர்ட்ரிஸ், கெரட்டிட் ஆர்ட்ரிஸ் அப்படின்ட்டு இருக்குது. அந்த ரெண்டு கெரட்டிட் ஆர்ட்ரிஸையும் நம்ம வந்து பிளாக் ஆஃப் பண்ணிட்டோம்னா பிரெயினுக்கு எந்த ஆக்சிஜனும் போகாது. ஸோ அந்த மாதிரி ஒரு வயலன்ஸ் அண்ட் ப்ரெஷரோட அந்த கெரட்டிட் ஆர்ட்ரிஸை நம்ம பிளாக் பண்ணும்போது கெரட்டிட் ஆர்ட்ரி டைசெக்ஷன் இல்லைனா அதனால பிளட் கிளாட்ஸ் ஃபார்ம் ஆகுறது அதெல்லாம் பார்த்துருக்காங்க. ஸோ இந்த ஆட்டாப்சி ரிப்போர்ட்டில் அதை தான் சொல்கிறாங்க. இன்னொரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து ஆக்சுவலி ஆட்டாப்சியில் நோ சைன்ஸ் ஆஃப் ஃப்ராக்சர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிஷியலாக வந்து நிறைய ரூமர்ஸ், பெல்விக் ஃப்ராக்சர் உடஞ்சிச்சு.
இடுப்பெலும்பே உடஞ்சிருச்சு அப்படின்லாம் சொன்னாங்க.
ஃபைனல் ரிப்போர்ட்ஸ் நம்மளுக்கு ஆக்சுவலாக என்னென்ன இன்ஜுரி வந்திருக்கு, எங்கெங்கே ஃப்ராக்சர் வந்திருக்குன்ட்டு. ஸோ மோர் தென் லைக்லி அந்த பர்டிகுலர் சீன், க்ரைம் சீனில் வந்து பீப்புள் பார்த்துட்டு அவங்க எப்படி பொசிஷனாக இருக்காங்க, I think அது அதனால சில ஸ்டோரிஸ் ரூமர்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கலாம். ஆட்டாப்சியில் நோ ஃப்ராக்சர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
ஏன்னா வந்து காலை விரித்து உடைச்சாங்க அப்படின்லாம் நிறைய வெளியே வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. அதனால தான் நம்ம கேட்குறோம். அப்படி எந்த விதமான எலும்பு முறிவுகளும் இல்லை.
சி அட்லீஸ்ட் ஆட்டாப்சி ரிப்போர்ட்டில் எந்த ஃப்ராக்சர்ஸும் இல்லை அப்படின்ட்டு தான் போயிருக்கு. ஆனால் நம்ம இன்னொன்று என்ன ஞாபகம் வச்சுருக்கணுன்னா, பிகினிங்லேருந்தே இந்த கேஸில் நிறைய க்ரைம் சீனை வந்து டிஸ்ட்ராய் பண்ணாங்க. நிறைய ஸ்பெசிமென்ஸ் அண்டு கலெக்டும் பண்ண முடியல. சிபிஐக்கு போகிறதுக்குள்ளேயே நிறைய டிலே ஆகிடுச்சு. ஸோ you know that நிறைய கன்ஃபியூஷனும் சுற்றிட்டு இருந்திருக்கு இதில். இப்போது விக்டிமில் எந்த ஃப்ராக்சர்ஸும் இல்லை நான் டஸ் not mean இது வந்து ஒரு லெஸ் வயலண்ட் க்ரைம் அப்படின்ட்டு இல்லை. நீங்கள் ரேப்பாக எடுத்துக்கிட்டும் இல்லை மேனுவல் ஸ்ட்ராங்குலேஷன், ஸ்மதரிங், லங்ஸ்ல எல்லாம் ஹெமரேஜ் ஆயிருக்கு, பிளட் வந்திருக்கு. So this just shows the amount of violence that has happened against the doctor.
இப்போ அட்டாப்சி அப்படிங்கிறது என்ன, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படிங்கிறது என்ன, அந்த டிஃப்ரென்ஷியேஷன் என்ன?
So autopsy or postmortem more or less is the same thing. செத்து போனதுக்கு அப்புறமா அந்த பாடியோட ஆர்கன்ஸ், செக்ரீஷன்ஸ் எப்படியெல்லாம் இன்ஜுரி ஆயிருக்கு இது பற்றி ரிப்போர்ட் பண்ணுறது தான் ஆட்டாப்சி இல்லைன்னா போஸ்ட்மார்ட்டம். டிப்பிக்கலாக வந்து பாடியிலேருந்து செக்ரீஷன்ஸ் எல்லாமே எடுப்பாங்க. இதில் தான் வந்து கண்டுபிடிக்க முடியும். இப்போ இது வந்து ஒரு டிஎன்ஏ அனாலிசிஸ் பண்ணதுக்கப்புறமா தான் இது மல்டிபிள் ரேபிஸ்டா இல்லை ஒரே பர்சனா என்ன ஏதுன்ட்டு அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு தெரியும்.
மேம், இப்போது இந்த இன்ஜுரிஸ் எல்லாமே வந்து பிஃபோர் டெத்தா ஆஃப்டர் டெத்தா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இறந்த பிறகும் அவங்க வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்து அதனால கேட்குறோம். இந்த அட்டாப்சிலேருந்து நமக்கு தெரிய வர்றது என்ன?
ஆட்டாப்சியில் என்ன பார்த்துருக்காங்கன்னா எல்லா இன்ஜுரிஸும் டெத்துக்கு முன்னாடி ஆயிருக்கு. ஸோ டெத்துக்கு ஆனதுக்கு அப்புறமா இன்ஜுரிஸ் மாதிரி இப்போத்துக்கு அட்லீஸ்ட் எந்த இன்ஃபர்மேஷனும் ரிலீஸ் பண்ணலை. இந்த இன்ஜுரிஸ் எல்லாமே பிஃபோர் டெத் பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரியான ஒரு ஒரு சம்பவம் நடக்கும்போது அந்த மைண்ட் செட்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த விக்டிமுடைய சைட்லேருந்து நம்ம பார்க்கணும்ல.
எல்லா பொம்பளைங்களும் ஒரு வாட்டியாவது யோசிச்சிருப்போம், ஓ ஐயோ இந்த மாதிரி ஆச்சுன்னா என்ன பண்ண போகிறோன்ட்டு. எங்கள் மனசில் நாங்கள் நினைப்போம், ஏ இல்லை இப்படி அடிச்சிடுவேன், அப்படி அடிச்சிடுவேன், இல்லை ப்ரொடெக்ஷனுக்கு நான் பெப்பர் ஸ்ப்ரே வச்சுருக்கேன், இது வச்சுருக்கேன், எல்லாமே நாங்கள் நினைப்போம். ஆனால் நிஜமாவே அந்த இன்சிடெண்ட் ஆயிட்டிருக்கும்போது ஒரு மேலுக்கு கம்பேர் பண்ணும்போது ஒரு ஃபீமேலுக்கு எவ்வளோ ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் இருக்குது. மென்டல் ஸ்ட்ரென்த்தில் மற்ற திங்ஸில் நான் கம்பேர் பண்ண மாட்டேன், பட் ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்து வந்து சொல்லவே வேண்டாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன் வயலன்ஸோட ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு ஹொரிஃபிக் க்ரைம் பண்ணும்போது அந்த விக்டம் வந்து அந்த ஃபியரை ஓவர் கம் பண்ணி அவங்க இன்டெலிஜென்ட்டாக இது பண்ணணும் அது பண்ணணும், அது எல்லாமே அந்த டைமில் நிஜமாவே நடக்குமா? சரி, எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டோம். சில பேர் ரொம்ப பிரேவாக இருப்போம், சில பேர் வந்து பயந்துருவோம். It's completely fear, பயம். இப்போ நாங்கள் கூட இந்த போஸ்ட் கிராஜுவேட் டாக்டர் மாதிரி எங்களோட ட்ரைனிங்கில் நிறைய வாட்டி, நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் என்னோட ட்ரைனிங் பண்ணேன். நிறைய வாட்டி நைட் டியூட்டிஸ் பண்ணும்போது இல்லை ஈவினிங் ஷிஃப்ட்ஸ் பண்ணும்போது வார்டு ஃபுல்லாக நிறைய குவைட்டாக இருக்கும், நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. செக்யூரிட்டி எல்லாம் நான் படித்தது இருபது இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி, செக்யூரிட்டி எல்லாம் எதுவுமே இருக்காது. அப்போவே ரொம்ப வந்து லோன்லியாக இருக்கும்போது சரி கேர்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்ட்டு நினச்சி நாங்கள் நிறைய பேர் ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். பட் இப்போது நினைக்கும் போது இப்போ நாங்கள் நாங்கள்லாம் எதுக்கு டாக்டர்ஸாக இருக்கோம், ஸ்ட்ரைக் பண்ணும்போது கூட அவுட் பேஷண்ட் விசிட்ஸை தான் நாங்கள் கேன்சல் பண்ணோம், இல்லை எலெக்டிவ் சர்ஜரிஸை தான் கேன்சல் பண்ணோம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள், நாங்கள் எமர்ஜென்சி சர்வீசஸ் ஃபுல்லாகவே ஹோல்ட் பண்ணிட்டோம்னா என்ன ஆகும்? என்னைக்காவது ஒரு டாக்டராவது சொல்லியிருக்காங்களா நாங்கள் வந்து என்டையர் இஆர் எமர்ஜென்சி சர்வீசஸ் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி? சொல்ல மாட்டோம். நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏன்னா நாங்கள் அந்த மாதிரி ஒரு பிளெட்ஜ் எடுத்திருக்கோம். நாங்கள் வந்து ப்ரொடெக்ட் பண்ணணுன்ட்டு தான் பிளெட்ஜ் எடுத்திருக்கோம். இப்போ அந்த மாதிரி பிளெட்ஜ் எடுத்து ஒரு டாக்டருக்கு மேலேயே இந்த மாதிரி ஒரு வயலன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா அப்போது மற்ற விமென்க்கு என்ன ரெஸ்பெக்ட் இருக்கும்?
இந்த நைட் டியூட்டி, இந்த தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் டியூட்டி, ஒரு தங்குறதுக்கு கூட ஒரு சேஃபான பிளேஸ் இல்லை டாக்டர்ஸ்க்கு அப்படிங்கிற நிறைய பேசுகிறாங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன மேம்? இது மாதிரியான ஒரு சிக்கலான கண்டிஷன்ஸ் தான் இருக்குதா நீங்கள் படிக்கிற காலம் இப்போது?
Usually on call, that is அவங்க வந்து டியூட்டி பண்ணும்போது யூஸ்வலி ஒரு ரூம் கொடுப்பாங்க, ஸோ that அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கணுன்ட்டு. பட் எந்த அளவுக்கு வந்து செக்யூரிட்டி என்ஃபோர்ஸ்டாக இருக்குது, சிசிடிவி என்ஃபோர்ஸ்டாக இருக்குது, இது எல்லாமே வந்து நம்ம பார்க்கணும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குற செக்யூரிட்டி கூட நிறைய பேர் வயசான செக்யூரிட்டியாக இருக்காங்க. மோஸ்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா women doctors, nurses, majority women. So and night duties பண்ணுறது அவங்களுக்கு அவ்வளோ சகஜம். அதே மாதிரி கேர் எடுக்கும்போது ஒரு டாக்டரோ ஒரு நர்ஸோ கேர் எடுக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வல்னரபிள், பேஷண்ட்டும் வல்னரபிள், இவங்களும் வந்து. ஸோ ஏன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் தான் நாங்கள் கேர் கொடுப்போம். ஸோ செக்யூரிட்டின்னு பார்க்கும்போது என்னோட அபிப்பிராயத்தில் ஹாஸ்பிட்டல்ஸில் நல்லா செக்யூரிட்டி டெஃபினட்டாக இல்லை.
அண்ட் ரெண்டாவது வந்து எங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு எந்த ரூல்ஸும் இல்லையே. இப்போது நம்ம ஊரில் தான் பார்ப்போம். நீங்கள் வந்து வேறு எந்த ஊரில் பார்ப்பீங்க டாக்டர் அடிக்கிறது, டாக்டர் அசால்ட் பண்ணுறது? நம்ம ஊரில் தான் பார்ப்போம். அண்ட் அந்த மாதிரி அசால்ட் பண்ணும்போது என்ன ப்ரொடெக்ஷன் இருக்குது? டாக்டர்ஸ் நீங்கள் இன் ஜென்ரல் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டு சண்டை போடுற டைப்ஸ் இல்லை. So usually doctors and entire health care வந்து ரொம்ப ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுற கைண்ட் ஆஃப் கம்யூனிட்டி.
இனிமே இது மாதிரியான சம்பவம் நடக்காமல் இருக்க நம்ம என்ன பண்ணணும்?
ரொம்ப ஸ்ட்ராங்கான ரூல்ஸு எடுத்துகிட்டு வர்றது I think it's a government's responsibility. நாங்கள் வந்து எங்கள் ஒர்க்கு சரியாக பண்ணணும் அப்படின்னா எங்களுக்கு அந்த அளவுக்கு ப்ரொடெக்ஷனும் இருக்கணும். பட் இது நான் வந்து just as a doctor and doctor கம்யூனிட்டிக்கு மட்டும் சொல்லலை. இன் ஜென்ரல் ஒரு உமன் வந்து நைட்டு ரெண்டு மணிக்கு கூட நடக்கணும்னா நடந்து போகணும். ஏன்னா இப்போ இருக்கிற ஜெனரேஷன் எல்லாருமே வேலை பார்க்குறவங்க ஜெனரேஷன்ஸ், ரைட்? ஸோ அப்போ வந்து நைட் ஒரு மணிக்கு நடக்க முடியாது, எனக்கு இந்த பயம் அந்த பயம்ன்ட்டு ஒரு உமன் ரிஸ்ட்ரெயின் பண்ணிகிட்டே இருந்தால் அப்போ அவங்க க்ரோத் எப்படி இருக்கும், அவங்க ஃப்ரீடம் என்னத்தாகிறது? இண்டிபெண்டன்ஸ் வந்து எல்லாருக்கும் தானே, ஃப்ரீடம் வந்து எல்லாருக்கும் தானே. ஸோ ஒரு சைடில் கவர்மெண்ட் எந்த ரூல்ஸ் போடணும் அது ஒன்று இருக்குது. ஆனால் இன்னொரு சைடில் நம்ம பசங்களை நம்ம எப்படி வளர்க்குறோம்? திருப்பி திருப்பி பொண்ணுக்கிட்ட போயிட்டு நீ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போடாத, நீ நைட்டில் போகாத, நீ இந்த ஆம்பளை நம்பாத அப்படின்ட்டு சொல்லி கொடுக்குறோம். அது வந்து எனக்கு நான் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது தான் நான் இப்போ என் பொண்ணுக்கு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்ட்டு இருக்கும்போது அப்போது இருபது முப்பது வருஷமாக நம்ம கண்ட்ரி என்ன தான் க்ரோத் ஆயிருக்கு. அதுக்கு பதிலாக நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம்? ஒரு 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 லேடி, ஒரு உமனை வந்து எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும்? ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் மட்டும் எல்லாமே இல்லையே. ஸோ நம்மக்கிட்ட ஸ்ட்ரென்த் இருந்தால் நம்ம வயலன்ஸ் காட்டலாமா? ஸோ நம்ம ப்ராட்டப், நம்ம பசங்க நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பசங்களாவது எப்படி வந்து நம்ம பிரிங்கப் பண்ணணும், விமனுக்கு வந்து எப்படி ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், ஆம்பளைங்களும் பேசணும். ஒரு விமனுக்கு அகேன்ஸ்டாக இவ்வளோ வயலன்ஸ், இவ்வளோ செக்ஷுவல் அசால்ட்ஸ் நடக்குதுன்னா மென்னு கூட வந்து வெளில வந்து பேசணும். இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வருது பார்த்தீங்களா, அவள் இந்த மாதிரி சின்ன ஸ்கர்ட்டு போட்டா அதனால அவளுக்கு இந்த ப்ராப்ளம், இல்லைன்னா அவளோட பிஹேவியர் சரியில்லை, அவள் நைட்டுக்கு பாருக்கு போகிறா, அந்த மாதிரி கமெண்ட்ஸ் வரும்போது அதை அங்கேயே வந்து ஷட் டவுன் பண்ணிடணும். ஏன்னா அதனால ரேப் ஆகாது. நான் ஃபஸ்ட்டு பேசின மாதிரி rape is not just about sex, it's about power, authority. So நம்ம மென்னை என்ன எந்த விதத்தில் விமனை சப்போர்ட் பண்ண போகிறாங்க, இந்த கம்யூனிட்டி, இந்த நெய்பர்ஹுட்டை நம்ம எப்படி சேஃபாக வச்சுக்க போகிறோம், இது கவர்மெண்ட்டோட வேலை மட்டும் இல்லை, நம்ம கம்யூனிட்டியோட வேலையும் தான்.
பட் நிறைய விஷயங்கள் மெடிக்கலாக எங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. அந்த நீதிக்கான பயணத்தில் உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப முக்கியமானது. ரொம்ப நன்றி.